இன்னைக்கு Daily with Bible day five. நம்ம யாரை குறித்து இன்னைக்கு நம்ம படிக்க போகிறோம்னா, இது வரைக்கும் நம்ம ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் வரைக்கும் வாசித்திருக்கோம். அந்த பதினோராவது அதிகாரத்தின் தொடர்ச்சியாய் நம்ம இன்னைக்கு ஒரு புதிய புத்தகத்தை ஆரம்பிக்கலாம். அந்த புத்தகம் எதுனா, யோபுவின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்திலேருந்து ஆறாவது அதிகாரம் வரைக்கும் வாசிங்க. ஏன் நான் இந்த புத்தகத்தை வாசிக்க சொல்கிறேன்னா, பிசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அதனால தான் ஆபிரகாமுடைய முற்பிதாக்கள் வாசித்து முடிச்சதுக்கப்புறம் யோபுவின் புஸ்தகத்தை தொடர்ச்சியாக வாசிக்கலாம்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஆலோசனையாக தரேன். இன்னைக்கு இதை தொடர்ச்சியாக வாசிங்க. இந்த யோபுவின் புஸ்தகத்தில் மேஜராய் ஒரு நான்கு பேர்களை குறித்து இந்த அதிகாரத்தில் வரும். முதலாவது யோபு. யோபு அப்படின்னா துன்பப்படுத்தப்பட்டவன் அப்படின்ற மீனிங் இருக்கு. ரெண்டாவது எலிப்பாசு அப்படின்ற ஒருத்தருடைய பற்றி நம்ம படிக்கலாம். அப்புறம் மூன்றாவது பில்தாத் அப்படின்றவரை குறித்து படி, விவாதத்தின் புத்திரர் அப்படின்னு அர்த்தம் அவருடைய பேருக்கு. நான்காவது வந்து சோப்பார். இவருக்கான பேருக்கான அர்த்தம் என்னன்னா உரையாடலின் பிரியப்படுகிறவன் அப்படின்னு அர்த்தம். இந்த நான்கு பேர்கள் தான் இந்த யோபின் புஸ்தகத்தில் அதிகமாக நம்ம வாசிக்கலாம். இன்னைக்கான அதிகாரத்தை வாசிங்க, உண்மையாகவே அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதை நான் நம்புகிறேன்.